ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. அந்த சிங்கம் ரொம்ப பயங்கரமான சிங்கமாக இருந்துச்சு. எல்லா மிருகங்களையும் வேட்டையாடி சாப்பிட்ரும். அதனால எல்லா மிருகங்களுக்கும் அந்த சிங்கத்தை பார்த்தாலே ரொம்ப பயம். அதோடையும் ரொம்ப கவலைப்பட்டுச்சுங்க. அதனால இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணுன்ட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுச்சு. நம்ம டெய்லியும் இப்படி சிங்கத்துக்கு இரையாக முடியாது, ஒவ்வொரு நாளும் நம்மளாவே சிங்கத்துக்கிட்ட போய் இரையாயிடுவோம், அதனால நம்ம பயம் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சுங்க. அதனால ஒரு குரங்கு என்ன பண்ணுச்சு, சிங்கத்தோட குகைக்கு போய், சிங்கராஜா சிங்கராஜா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தராக வந்து உங்களுக்கு உணவாகிக்கிறோம், அப்போ தான் நாங்கள் பயம் இல்லாமல் இந்த காட்டில் வாழலாம் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கே, அதனால சரி இனிமேல் நீங்கள் எல்லாரும் கரெக்டாக காலையில் ஒவ்வொருத்தராக என்னோட குகைக்கு வந்துடணும், அப்படி யாராச்சும் வர லேட்டானுச்சு நான் எல்லாரையும் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொன்னுச்சு. உடனே இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மிருகமாக போய் சிங்கத்துக்கு உணவாயிடுச்சு. இப்போ முயலோட டேர்னு. முயல் போய் சிங்கத்துக்கிட்ட உணவாகணும். ஆனால் அந்த முயலுக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்னடா அது, நம்ம போய் சிங்கத்துக்கு உணவாகணுமா, நம்ம எதுக்காச்சும் இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு முயல் யோசிச்சு. அந்த முயல் ரொம்ப புத்திசாலி முயல். உடனே என்ன பண்ணுச்சு, அது போகிற நாள் அன்னைக்கு ரொம்ப லேட்டாக போணுச்சு சிங்கத்தோட குகைக்கு. உடனே சிங்கத்துக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. என்னடா இந்த முயல் இவ்வளோ லேட்டாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு முயல் வந்தோட்டி சிங்கம் ஒரே இதாக கோவப்பட்டுச்சு. ஏ முயலே, உனக்கு சீக்கிரம் வர தெரியாதா, ஏன் இவ்வளோ லேட்டாக வர்ற அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டுச்சு. ஆனால் அந்த முயல் அதுக்கு, சிங்கராஜா சிங்கராஜா, நீங்கள் மட்டும்தான் இந்த காட்டில் இருக்கீங்கன்னு நினச்சேன், ஆனால் உங்களை மாதிரியே இன்னொரு மிருகமும் இந்த காட்டுக்குள்ளே இருக்குது, அது நான் வர்றப்ப என்னைய பிடிச்சி வச்சுக்கிச்சு, அதனால தான் எனக்கு லேட் ஆயிடுச்சு சிங்கராஜான்னு சொன்னுச்சு. உடனே அந்த முட்டாள் சிங்கம் என்ன பண்ணுச்சு, இன்னொருத்தரா, எங்கே எனக்கு தெரியாமல் இன்னும் என்ன மாதிரியே காட்டில் இன்னொருத்தரா அப்படின்னு யோசிச்சுச்சு. எங்கே வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயலை கூட்டிக்கிட்டு போணுச்சு. அந்த புத்திசாலி முயல் என்ன பண்ணுச்சு, ஒரு கிணத்தடியில் போய் சிங்கத்தை காமிச்சிச்சு. உடனே சிங்கம் கிணத்துக்குள்ளே எட்டி பார்க்கவும் அதோட பிம்பம் கிணத்துக்குள்ளே தெரிஞ்சிச்சு. அது இன்னொரு சிங்கம்னு நினச்சிக்கிச்சு. உடனே அது சிங்கம் வந்து கர்ஜிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே கிணத்துல உள்ள பிம்பமும் கர்ஜனை செஞ்சிச்சு. உடனே அந்த சிங்கத்துக்கு கோவம் தாங்க முடியலை. உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிணத்துக்குள்ளே குதிச்சிருச்சு. கிணத்துக்குள்ளே குதிச்சோட்டியே அந்த சிங்கமே தண்ணியில் நீச்சல் தெரியாமல் செத்து போச்சு. உடனே முயலுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, ஒரு வழியாக இந்த சிங்கம் செத்துச்சு, நமக்கு இன்னைக்கு தான் காட்டுக்கே திருவிழா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக காட்டுக்குள்ளே போய் எல்லா மிருகங்கள்ட்டையும் இந்த விஷயத்த சொன்னுச்சு. உடனே எல்லா மிருகங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். முயலை எல்லாம் ரொம்ப பாராட்டுனுச்சுங்க.
உன்னோட புத்திசாலித்தனத்தினால தான் இப்போ நாங்கள் தப்பிச்சோம், எல்லாருமே இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், சிங்கத்துக்கிட்டேருந்து நமக்கு விடுதலை கிடச்சிருச்சு அப்படின்னு நினச்சிச்சுங்க. இதுக்கு தான் சொல்கிறது, நம்ம அறிவோடு இருந்தால் நமக்கு வர எந்த ஆபத்தையும் நம்ம தைரியமாக ஃபேஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நம்மளோட அறிவை பயன்படுத்தணும், எதுக்கும் பயப்படக்கூடாது. நம்ம அறிவாளியாக இருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நம்மளை வந்து தீண்டாது. அதனால குட்டீஸ், நம்ம எல்லாரும் ரொம்ப தைரியசாலியாகவும் இருக்கணும், புத்திசாலியாகவும் இருக்கணும்.